சாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஜெக வாத்தியங்களெல்லாம் எடுத்துக்கோங்க. ஜெகதீசாய நமக. ஜெகப்பேராற்றலே போற்றி, ஜெகமகா சித்தனே போற்றி, ஜெகதீசன் சபையிலே அமர்ந்திட்ட அகதீசனே போற்றி போற்றி. உயர் சபை கண்டவனே, உன்னத பணி கொண்டவனே, மாற்றங்கள் நிகழ்த்திட மகத்துவமிக்க மகா சபை கண்டு அமர்ந்த அகத்தியத்தை, ஜெகத்தியத்தை, பேராற்றலை, பெருங்கருணை வடிவத்தை உயர் பயணம் மேற்கொண்டு, உன்னத பயணம் மேற்கொண்டு, உத்தம பயணம் மேற்கொண்டு, சிவ பயணம் மேற்கொண்டு, சித்த பயணம் மேற்கொண்டு சீடர்களை வழிநடத்தி செல்கின்ற சிவ சூட்சமமாய் இருந்து, சிவமகா ஆற்றலாய் இருந்து, சிவப்பெரும் கருணையாய் இருந்து சிவலோகம் கண்ட பெருமகனை சிவலோகத்தை அற்புதமாக வடிவமைத்து அமர்ந்திட்ட அற்புத ஆற்றலை, அரும்பெரும் கருணையே, அன்பின் ரூபனே, அருள் வடிவமே, அருள் ஆற்றலை, பேராற்றலை, பெரும் கருணை வடிவமே, ஞான பொக்கிஷமே, ஞான பொக்கிஷத்தை பெற்றுக் கொடுத்த ஞானியர்கள் சூழ அமர்ந்து தவம் இருக்கின்ற சிவம் இருக்கின்ற சிவமகா வாலை சித்தனை வரவழைத்த அகத்தியமே போற்றி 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 என அகத்தியத்தை போற்றி, அற்புதத்தை போற்றி, அருளாசானை, பேராசானை, பெருங்கருணை வடிவத்தை போற்றி பெருவழி தொழுது, சிவ திருவடி தொழுது அகத்தியத்தை வரவேற்கிறோம். ஜெகத்தியத்தை மகத்துவமிக்க மகோ உன்னத உயர் பொறுப்பேற்று அமர்ந்திருக்கின்ற அகத்தியத்தின் திருவடி பணிந்து திருச்சபையில் நடைபெறுகின்ற அற்புதமான அத்தகைய அன்ன பகிர்வு நிலையிலே கலந்து கொண்டு அன்னமேற்று அற்புதமாக பிரபஞ்சம் முழுவதும் கொண்டு சேர்க்கின்ற அரும் பணியை செய்ய அகத்தியத்தை, ஜெகத்தியத்தை, ஜெகமகா ஆற்றலை எழுகடல் உண்டு ஏழுலகம் ஆளுகின்ற பெருமகனே வருக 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 என அகத்தீசாய நமக, அகத்தீசாய நமக, ஜெகதீசாய நமக, ஜெகதீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் நமக. ஓம் அகத்தீசாய நமக.
அதி ஆதி உன்னத உயர்நிலை கொண்டோன் சபையில் உயர் சபை இதுவென்று நாடி வந்து அமர்ந்தோருக்கு அவர்கள் துயர் நிலை வென்று இகலோகத்தில் உயர் பரலோக நிலைதனை பறைசாற்றும் கற்றுக் கொடுக்கும் ஆற்றல் பெற்ற ஆசான் அமர்ந்த சபையில் ஆசானுக்கு அகத்தியன் நல்லாசி.
அகத்தீசாய நமக. அகத்தீசாய நமக.
இறைநிலை தத்துவம் வாழ்வியல் நிலை தத்துவம் இரண்டும் ஒன்றே என்னும் அற்புத தத்துவத்தை உலகோர்க்கு பறைசாற்றும் ஆதி கைலாய சிவசூட்சம நூலிலிருந்து அருள் சிவ சற்சங்கம நிகழ்வு கண்டு ஏகாதசி பெரும் திருவிழா கண்டு ஆற்றலோடு அமர்ந்திருக்கும் சிவசபை ஆசான் உள்ளிட்ட சீடர்கள் யாவருக்கும் அகத்தியன் நல் ஆசி வழங்கி இன்புற இனிதே நடைபெறும் இன்னமுது நல்லமுது பரிமாறும் அற்புதமான தான தர்ம கைங்கரிய நிலைக்கு அகத்தியனை அழைத்து அமர வைத்து அழகு பெற உணவுண்ணும் நிலைக்காக அழைக்கும் சித்தனே அகத்தியன் எழுகின்றோம். ஆர்வமிகு ஆற்றமிகு நிலையால் எம்மோடு 18 சித்தர்களும் இணைந்து உணவுண்ண அகத்தியன் எழுகின்றோம். நற்சுப நிகழ்வாய் சிவத்தின் திருவடி வணங்கி சித்தன்.
அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
ஏற்றம் கொண்டோருக்கு உயர் ஏற்ற நிலையை கற்றுத்தரும் சிவ சபையிலிருந்து நாடி வரும் மாந்தர்களை தன் நாடி மூலம் அவர்கள் நாடி கண்டு அவர்கள் நாடியை நல்நிலையாய் ஓடச் செய்யும் ஆற்றல் பெற்ற சிவசபை ஆசானுக்கு அகத்தியன் ஆசிகளும் சீடர்களுக்கு நல் ஆசிகளும் வழங்கி வருகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
இறையே அமர்ந்து உணவுண்ணும் இறை உன்னத அபூர்வ காட்சிதனை காணும் இகலோக சபைதனில் அகத்தியன் அமர்ந்து உணவுண்ணும்.
நல்மண நிகழ்வு நிறைவோடு செம்மையுற செய்திடும் உணவு நல் நறுமண நிகழ்வாய் அமைகின்றது.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம்
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய
சித்தர்களோடு இணையாக ஆறுமுக அரங்க பெருமானும் வந்து உணவு உண்ணுகின்றான்.
ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நமக. ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நமக.
சிவன் வழங்கிய கொடையை சிவத்தின் பிரபஞ்சத்திற்கு நற்கொடையாய் வழங்கி அகத்தியன் உணவுண்ண துவங்குகின்றான். யாவரும் இணைநிலையாய் உணவுண்ண அகத்தியன் நல் ஆசி வழங்கி தொடங்கி.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
அரங்கமகா தேசிகாய நமோ நமக. 18 சித்தர்களே நமோ நமக. ஓம் அகத்தீசாய
நமக.
அன்னமது கரம் பிடித்து ஆற்றலாக உன் சீடன் அகத்தியனிடம் முறையிட்ட முறையேட்டுக்கு அன்னமது கரம் நிற்க ஆசியாக யாம் வழங்குகின்றோம். உடல்நிலை நல்நிலையாய் வளம் பெற நலம் பெற அகத்தியன் சூட்சம நிலைக்குள்ளிருந்து ஆசிகள் வழங்குகின்றோம். இனி உணர்வாய் நல் உணர்வு உடல்நிலை உணர்வுதனை என்று அகத்தியன் அபூர்வம் நடைபெறும் அதிசயம் அற்புதம் நடைபெறும் உமக்கு என்று அகத்தியன் நல்லாசி வழங்கி துவங்கினார். பாலன் மாறிவிட்டான் போல. பிள்ளையார் சுழி போட்டு தொடங்கி தினமும் 108 முறை ஓம் அகத்தீசாய நமக என்று எழுதி அதனை 3 முறை 108 முறை எழுதியதை 3 முறை படித்து தினமும் அதனை கையாள அகத்தியன் நல்லாசி.
ரணநிலை மாற்றம் பெற்று நற்குணநிலையாய் மாறுவதற்கு அகத்தியன் ஆசி. அகத்தியனின் ஆன்மீக பசி இவ்வுணவு அருந்துகையில் அப்பசியினால் அப்பசிநிலை குறைவது போல் உம்முடைய ரணநிலை குறைந்து ஆற்றலாய் வளம் பெற அகத்தியன் அருளாசி. அகத்திய நாமத்தினை விடாது உச்சரித்து அற்புதமாய் வளம் வருக. எந்நிலையும் நல்நிலையாய் அமையும் உமக்கு ஆசி வழங்கினோம். மேலும் சித்திரம்.